அநீதம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பாவம். நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். நேற்று கூட நான் ஒரு சரித்திரத்தை படிச்சு பார்த்தேன். நான் அப்படி படிக்கிறப்ப அந்த செய்தி அதில் இருந்தது. என்னன்னு கேட்டோம்னா, ஒரு ஊர்ல ஒருத்தர் தன்னுடைய குடும்பத்திற்காக மீன் பிடிக்கிறதுக்காக எங்க போறாருன்னா கடலுக்கு போறார். கடலுக்கு மீன் பிடிக்க போறாரு. விற்கிறதுக்கு, வியாபாரத்துக்கெல்லாம் குடும்பத்துக்காக போறாரு. அப்படி போறப்போ ஒரு மீன் பிடிக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நல்ல பெரிய மீன் ஒன்று, அழகான மீன் ஒன்று மாட்டிருச்சு. அந்த மீனை எடுத்துட்டு சந்தோஷமா வீட்டுக்கு வர்றார். சந்தோஷமா வீட்டுக்கு எதுக்கு வர்றாருன்னு கேட்டோம்னா, அந்த மீனை கொண்டு போய் கொடுக்கலாம், சமைச்சு நம்முடைய குழந்தைங்க, நம்முடைய மனைவி மக்கள் எல்லாரும் சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு அந்த மீனை கொண்டு வர்றாரு. கையில தானே கொண்டு வருவாங்க. அந்த காலத்து மாதிரி பை, கேரி பேக் எல்லாம் கிடையாது. கையில எப்படி கொண்டு வர்றாரு. கொண்டு வர்றப்ப இடையில ஒருத்தன் வர்றான், வந்து பார்க்குறான். பார்த்துட்டு, என்ன மீன் விற்கிறையா அப்படின்னு. இல்லை இல்லை விற்கல, என் குடும்பத்துக்காக கொண்டு. இல்லை இல்லை எனக்கு இந்த மீன் வேணும். இல்லை நான் தரமாட்டேன். இல்லை எனக்கு இந்த மீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அடிச்சு தள்ளி விட்டுட்டு அந்த மீனை பிடுங்கிட்டு போறார். அநியாயமாக அவரை அடிச்சு தள்ளி விட்டுட்டு அந்த மீனை என்ன செய்யறாரு, பிடுங்கிட்டு போறாரு. அப்படி பிடுங்கிட்டு போயிட்டாரு, வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டில் போய் அந்த மீனை கொண்டு போய் தன்னுடைய மனைவிடத்துல கொடுத்து பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் சம அப்படின்னு சொல்லிட்டாரு. அழகா மீன் சமைக்கப்படுது. இவர் என்ன செய்யறாருன்னு கேட்டோம்னா, அந்த மீனை பறி கொடுத்தவர், அநீதம் இழைக்கப்பட்டவர், அல்லாஹ்ட்ட கையேந்தி கேட்கிறார், யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, என்னுடைய குடும்பத்திற்காக இந்த மீனை நான் கொண்டு போனேன். நான் என்னுடைய பிள்ளைகள் ஆர்வத்தோடு இருப்பாங்க, ஆசையோடு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நான் சாப்பிட முடியாத ஒரு சூழலை உருவாக்கிட்டாரு. அகதகு அவர் என்னை பிடித்து விடு அப்படின்னா அல்லாஹ்ட்ட துவா செய்றார். அகத அவர் என்னை பிடிச்சிரு, உடைய பிடி கடுமையாக இருக்கணும், உடைய பிடி கடுமையாக இருக்கணும், அவரை பிடிச்சிரு அப்படின்னு அல்லாஹ்ட்ட பதுவா செய்றார். அல்லாஹ்ட்ட பதுவா செய்றார். வாங்கிட்டு போனவர் அவர் என்ன செய்யறாரு, மீனை சமைக்கிறாரு. நல்லா அழகான முறையில் சமைச்சு வச்சிருக்கிறாங்க. சாப்பிடலாம் அப்படின்னு மீனை எடுத்து வாயில வைக்க போறப்ப கையில ஒரு குத்து குத்திருச்சு. முள்ளு, மீன் முள்ளு இருக்கு பார்த்தீங்களா, மீன் முள்ளு கையில், மீன் முள்ளுங்கிறது கையில குத்துனா என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆக போகுது, ஒன்றும் ஆகாது. ஆனா அவர் கையில குத்துச்சு. என்னாச்சுன்னு கேட்டோம்னா, கையில குத்துன உடனே கைகள் வீங்க ஆரம்பிச்சிருச்சு. கை வீங்க ஆரம்பிச்சிருச்சு. கை வீங்க ஆரம்பிச்சா டாக்டர்கிட்ட போறாரு, மருத்துவர்கிட்ட போறாரு. மருத்துவர் என்னென்னமோ மருந்துகளை கொடுத்து பார்க்குறாரு, சரி செய்யறதுக்கு ஒண்ணுமே சரியாக மாட்டேங்குது, ஒண்ணுமே சரியாக மாட்டேங்குது. என்னென்னமோ பண்றாங்க, கை சரியாக மாட்டேது. அந்த முள்ளு விஷ முள்ளாக அது மாறி அது விஷத்தை உள்ள செலுத்தி கை அப்படி வீங்குது. இந்த விரல்ல குத்துனது முதல்ல விரலை எடுக்கணும் அப்படின்ட்டான், விரலை எடுக்கணும் அப்படின்ட்டான். அவர் சொல்றாரு, வலி தாங்க முடியல, விரலை இல்லை கையை எடுத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறார். அவ்வளோ கடுமையான விஷம், அந்த கடுப்பு சொல்லுவாங்கல்ல, விஷத்தினுடைய கடுப்பு, அவ்வளோ கடுமையான கடுப்பு, வலி, வேதனை. விரலை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விரலை எடுத்தாச்சு. விரலை எடுத்ததுக்கு பின்னாடி வலி தீரல, அது அப்படி இங்கே இருந்துச்சு, கைகள் வந்துருச்சு, பாதத்துக்கு வந்துருச்சு. இந்த இது பேர் என்ன, உள்ளங்கைக்கு அந்த இந்த வலியில வந்துருச்சு. கரண்டை வலி பயங்கரமான வலி, கரண்டையோடு எடுக்கணும் அப்படின்ட்டாங்க. கரண்டையும் எடுத்தாச்சு. கரண்டை மொழி வலியும் சரி அதையும் எடுத்தாச்சு. பார்த்தா இங்கே இருக்குது, குடங்கை வரல வலிக்குது, முழங்கை வரல வலிக்குது, இதையும் எடுத்தாகணும் அப்படிங்கிறாங்க. நீங்க எதுவோ பண்ணுங்க, எடுத்துருங்க அப்படின்னா இந்த கையே எடுத்தாச்சு.
கையை என்ன செஞ்சாச்சு, எடுத்தாச்சு. ஆனா வலியும் தீரல, வேதனையும் தீரல. என்ன ஆகுதுன்னு கேட்டோம்னா அது அப்படியே படர்ந்து இந்த கைக்கு வந்துருச்சு, படர்ந்து இந்த கைக்கு வந்துருச்சு. இதுல இருந்து சம்பவத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. கை இந்த கைக்கு வந்தோடனே ரெண்டு வகையான கருத்துக்கள் எழுதுறாங்க. ஒண்ணு என்னன்னு கேட்டோம்னா, ஒரு கையை இழந்து ஒரு கையை மட்டும் நல்லா வீங்கி பெரிய கை மாதிரி, இந்த ஒரு கையை மூணு கைக்கு சமமா இவ்வளவு பெரிய கை மாதிரி ஆகி அவர் என்ன செய்யறாரு, நேரா மார்க்கெட்டுக்கு வர்றாரு. வந்து சொல்றாரு, லா ததுலிமுன் நாஸ், மக்களுக்கு அநீதம் இழைத்து விடாதீர்கள், அது உங்களை கண்டிப்பா உடனடியாக பாதிக்கும்னுட்டு மார்க்கெட்ல நின்றுட்டு எல்லாத்துட்டையும் கத்தி கத்தி சொல்றாரு. அப்படி ஒண்ணு. இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டோம்னா, இந்த களியினுடைய வேதனை தாங்க முடியாத அளவுக்கு ஆனோன்ன மயக்க ஊசி போட்டு அவரை மருந்து படுக்க வச்சிடுறாங்க. மயக்க மருந்து கொடுத்து படுக்க வச்சிடுறாங்க. அவர் படுத்து கிடக்கிறாரு. படுக்கையில இருக்கிறப்ப அவருடைய கனவுல சில பேர் வர்றாங்க. வந்து சொல்றாங்க, என்ன ஒரு மீன் முள்ளு குத்துனதுக்கா இப்படி வழின்னு எதிர்பார்க்க நீ நினைச்சுக்கிட்டியா நீ அப்படின்னு. ஆமா, மீன் சாப்பிட்றப்ப குத்துச்சு, அதனாலதான் இப்படி ஆயிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். இல்ல இல்ல, மீன் முள்ளு குத்துனால உனக்கு வரல, அந்த மனிதனுடைய துவா, அந்த மனிதனுடைய பத்துவா, சாபம் உன்னை இந்த நிலை கொண்டு வந்திருக்குது. நீ போய் அவனிடத்துல மன்னிப்பு கேட்டால் உனக்கு தீர்வு கிடைக்கும், அப்படி இல்லைன்னா தொடர்ந்து வரும் அப்படின்னு. நேரா அந்த மனிதன் என்ன செய்யறாரு, அந்த மனிதன்ட்ட போறாரு, மன்னிப்பு கேட்கிறாரு. அவர் மன்னித்ததற்கு பின்னால் தான் இது தீர்வாச்சு, சரியாச்சு அப்படின்னு வரலாறு பதிவு செய்யப்படும். நான் எதுக்காக செய்தி சொல்றேன்னா, நாம நினைக்கிற மாதிரி இல்லை அநீதம்ங்கிற பாவம், நாம நினைக்கிற மாதிரி இல்லை அநீதம்ங்கிற பாவம். நாம ரொம்ப சாதாரணமா நினைச்சு போயிட்டே இருக்கோம். ஷைத்தா இருக்கிறானே அவன்கிட்ட ஒரு பெரிய ஒரு பிளஸ் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஜையன லஹுமு ஷைத்தான், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லுவான். ஷைத்தானுடைய பல்வேறு வழிகேடுகள்ல ஒரு வழிகேடு என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நீங்க செய்யறத அழகுபடுத்தி காமிப்பான். நீங்க செய்யறத அழகுபடுத்தி காமிப்பான். எப்படியெல்லாம் அழகுபடுத்துவான் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு கட்டத்துல நீங்க செய்யறது சூப்பர் சரி அப்படிங்கிறத உள்ளத்துல போட்டுருவான். நீங்க நினைச்சுக்குவீங்க, நம்ம அல்லாஹ்க்காக செய்யறோம், ரசூலுல்லாஹ்க்காக செய்யறோம், நம்ம அப்படி செய்யறோம் இப்படி செய்யறோம் நினைச்சுக்குவீங்க. இதெல்லாம் அல்லாஹ்க்காக செய்யறனால இதெல்லாம் ஒரு பாவம் இல்லைன்னு நினைப்பீங்க. ஆனா மறந்துடக்கூடாது, அநியாயம்னு வந்துட்டா அது முஸ்லீம் இல்லை, காஃபிர் இல்லை, இறைவனையே மறுக்கக்கூடியவனாக இருந்தாலும் சரி, இறைவனையே திட்டக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அவன் அநீதம் இழைக்கப்பட்டால் அவனுடைய சாபத்தை பயந்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.